Tiruppur Velampatti சுங்கச்சாவடியை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள், பொதுமக்கள் டிராக்டர்களுடன் ஜனவரி ஒன்றாம் தேதி சுங்கச்சாவடியை முற்றுகையிடப் போவதாக அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியம் வேலம்பட்டியில் நீர்நிலையை ஆக்கிரமித்து சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் அகற்ற உத்தரவு பிறப்பித்தும் நிறைவேற்றப்படாமல் மீண்டும் அதே பகுதியில் வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் சுங்கச்சாவடி துவங்குவதற்கு ஏற்பாடுகள் நடந்து வருவதாக தகவல் பரவி வருகிறது. இந்த சுங்கச்சாவடி அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையானது அதற்கு உண்டான திட்டத்தின்படி இன்னும் முழுமை பெறாமல் போதுமான சாலை விரிவாக்கங்கள் இன்றி பராமரிப்பற்று குண்டும் குழியுமாக உள்ளதாகவும் சுங்க கட்டணம் வசூலிக்க தகுதியற்றது என கூறி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஏற்கனவே பலகட்ட போராட்டங்களை நடத்தியதால் சுங்கச்சாவடி திறக்கப்படாமல் உள்ளது. மீண்டும் இந்த சுங்கச்சாவடி திறக்கப்பட்டால் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள், டிராவல்ஸ் உரிமையாளர்கள், காய்கறி ஏற்றி செல்கின்ற விவசாயிகள், விவசாய வாகனங்கள், அவ்வழியே செல்கின்ற நான்கு சக்கர சிறிய வாகனங்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவர் என வேலம்பட்டி சுங்கச்சாவடி நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் இன்று அவிநாசிபாளையத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், பல்வேறு கட்சியினர், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வரும் புதன்கிழமையன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து சுங்கச்சாவடி திறக்க அனுமதி வழங்கக்கூடாது என மனு அளிக்க உள்ளதாகவும், ஜனவரி ஒன்றாம் தேதியன்று டிராக்டர்கள் மற்றும் வாகனங்களை கொண்டு சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்துவது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
டோல்கேட்டை போட்டு வசூல் பண்றாங்க. இப்ப அந்த டோல்கேட்டை பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபாஸ்டேக்னு ஒன்று விட்டுறாங்க. முதல்ல பணத்தை கொடுத்து போயிட்டு இருந்தா வங்கி கணக்கோடு இணைக்கப்பட்டது. இது ரெண்டாவது கட்ட வளர்ச்சி. அடுத்த வளர்ச்சி தான் நீங்க யோசிக்கணும். அதாவது சுங்கச்சாவடிக்கு எதிரான போராட்டங்கள் என்பவை இனி இருக்காது. சுங்கச்சாவடியே இல்லாத வசூல் முறைக்கு மத்திய அரசாங்கம் போறதுக்கு திட்டமிட்டு வேலை பணிகள் போறது வேகமா செஞ்சுட்டு இருக்காங்க கடந்த ஆறு மாசமாவே. உங்களுடைய ஃபாஸ்டேக்கு ஒரு பேங்க் அக்கௌண்டோட இணைச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஜிபிஎஸ் லொகேஷனோட இணைச்சிட போறாங்க. அவ்வளவுதான் விஷயம். அது மிக எளிமையா ஒரு ஆப், நீங்க வாட்ஸ்அப்னு ஆப் இருக்குன்னா அது ஒரு ஆப் இருக்கு. நீங்க வந்து அந்த டோல்கேட்டை தாண்டினா மட்டும்தான் கட்டணம்னு கிடையாது.
நீங்க நேரா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போனீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு ரூபாய்னா ஒரு ரூபாய் எடுத்துக்குவோம். அது ஜிபிஎஸ் சொல்லிடும். ஜிபிஎஸ் ஆன் ஆகாம நீங்க போறீங்கன்னா அங்க அதுக்கு தனியா ஸ்கேனர் வச்சிருக்கேன், அது தானே சொல்லிடும். ஆக இனி உங்க வாகனம் ஜிபிஎஸ் இல்லாம இயங்கவே முடியாது. நாங்க வந்து அவிநாசியில தான் இருக்கிறோம், எங்களுக்கு இந்த டோல்கேட்டுக்கு என்ன சம்பந்தம்னு அவிநாசியில் இருக்கிற மக்கள் நினைச்சிட்டு இருக்கலாம். அது எப்படி அந்த ரைட் எடுத்து வந்து அந்த நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அவிநாசி புது பஸ் ஸ்டாண்டு, அங்கிருந்து வலது பக்கம் திரும்பி இந்த பைபாஸ் வரைக்கும் வந்தாங்கன்னா ஒரு கிலோமீட்டர், அதுக்கு ஒரு ரூபான்னு கணக்கு போட்டிருந்தா அந்த ஒரு ரூபாயை எடுத்துக்குவான். அதாவது எதனால இப்படி போறாங்கன்னா, நிறைய பேர் உள்ளூர்காரர், பக்கத்துக்காரர், அரசியல் கட்சி, அரசு ஊழியர்கள், இப்படி நிறைய பேர் உறுப்பினர் அட்டை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் ஒரு பக்கம் காமிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. வசூல் குறை, இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த சுங்கச்சாவடி தாண்டினா மட்டும்தான் கட்டணம். தாண்டாம கரெக்டா பாத்தீங்கன்னா அவிநாசியில கிளம்பி அதுக்கு அந்த ஒரு ரோட்ல இப்படி பூந்து இப்படி போயிட்டா கட்டணம் இல்லை. இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு, அதிக வசூல் நோக்கி போறதுக்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இந்த வேலை செய்யுது. இதுக்கெல்லாம் அரசியல் கட்சி, அஇஅதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ்ல ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் உலகளாவிய ஒப்பந்தத்துல வர்றது. அதெல்லாம் கையெழுத்து போட்டாச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அன்னையோட சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. ஆக தமிழ்நாட்டில் அதிக சுங்கச்சாவடி இருக்கிற நம்ம அரசாங்கத்தில் அதை கேட்க வேண்டியதுதான். அவங்களும் நாடாளுமன்றத்தில் கேட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அரசியல் நம்ம இந்த பிரச்சனைக்கு பேச வேண்டியது. ஆக சுங்கச்சாவடி இல்லாத வசூல் முறைக்கு போகும்போது அவிநாசி டு அவிநாசி பாளையம் நெடுஞ்சாலை எண் N H three eighty one அந்த திட்டத்தையே வந்து சுங்கச்சாலை டோல் ரோடு அப்படிங்கிறதுல இருந்து அகற்றணும், நீக்கணும், ரத்து செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை நம்ம வச்சோம்னா தான் இதுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பயனளிக்கும். ஏன்னா சுங்கச்சாவடி வந்து நீர்நிலைகள் அமைக்கப்பட்டது. அதுக்கு ஐயா ஜிபிஎஸ் கிட்டுசாமி அவர்கள் மனு கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியர் விசாரித்தார், உத்தரவு போட்டதுக்கு அந்த சுங்கச்சாவடி அங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லை அவங்களுக்கு. இதுக்கு இடையில என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இவங்க மாநில அரசாங்கம் நடக்கிறாங்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். தலைமைச் செயலாளர் தலைமையில் சென்னையில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல தற்காலிகமா, அதாவது ஏற்கனவே அமைக்கப்பட்ட அந்த சுங்கச்சாவடின்னு சொல்லக்கூடிய அந்த டோல்கேட்டு நீர்வழி பாதையில் அமைக்கப்பட்டு விட்டதாலும், அதை எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்து விட்டதாலும், புதுசா ஒரு இடத்தை கண்டறிந்து சுங்கச்சாவடி அமைக்கும் வரை தற்காலிகமாக அந்த இடத்தை வசூலிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் மாவட்ட ஆட்சியர் கொடுத்தாகணும், வேற வழியே கிடையாது. தலைமைச் செயலாளர் தலைமையிலான குழு உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் அதை அமல்படுத்த வேண்டிய இடத்துல மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். ஆக நிலைமை என்னன்னா, சுங்கச்சாலை அவிநாசியிலிருந்து அவிநாசி பாளையம் காவல்துறை நண்பர்லாம் வந்திருக்கிறீங்க, யாரும் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இப்ப காவல்துறையில் வேலை செய்யறவங்க எல்லாரும் காவல்துறை வாகனம் வாங்குறது இல்லை, வாகனம் வாங்கி தர்றாங்க. ஒரு ஜீப் இருக்குது, பூரா அவங்க டூ வீலர் தானே போறாங்க, அடுத்து அவங்க கார் தானே போறாங்க, போன கட்டி தான் ஆகணும். திட்டம் வர ஆரம்பத்துல இப்ப எல்லாம் ஜிபிஎஸோட இன்ஸ்டால்.